விசிக திமுக கூட்டணி தொடருமா? அறிவாலயம் செல்லாத திருமாவளவன். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடையே நேற்றைய தினம் தொகுதி பங்கீடான ஒப்பந்தம் கையெழுத்து ஆகும் என தெரிவித்த நிலையில கட்சி தலைவர் திருமாவளவன் பேச்சுவார்த்தைக்காக அண்ணா அறிவாலயம் செல்லவில்லை அப்படின்னு தகவல் கூறுகின்றன. நாடாளுமன்ற தேர்தல் தேதி மார்ச் முதல் வாரத்தில் அறிவிக்கப்படும் நிலையில அரசியல் கட்சிகள் எல்லாம் தொகுதி பங்கீடுகள், கூட்டணி என படு பிஸியாக இருந்து வருகின்றன. இந்த நிலையில திமுக கூட்டணியில இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த முறை 3 தனி தொகுதிகளையும் ஒரு பொது தொகுதியையும் ஒதுக்குமாறு கேட்டு வருவதா தெரிகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கட்சிக்கு 2 இடங்களை திமுக ஒதுக்கியது. அதில் சிதம்பரத்தில் பானை சின்னத்தில் தொல் திருமாவளவன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதேபோல அந்த கட்சியைச் சேர்ந்த ரவிக்குமார் விழுப்புரம் தனி தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். கடந்த முறை பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருமாவளவன் தற்பொழுது தொகுதி மாறுவார் என சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில அவர் சிதம்பரம் தொகுதியிலே போட்டியிடுவன் என தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே கொங்கு மக்கள் தேசிய கட்சி மற்றும் இந்தியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகள் தொகுதிகள் முறையே நாமக்கல், ராமநாதபுரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுவிட்டது. இந்த நிலையில காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் ஆகிய கட்சிகளுடன் ஒப்பந்தம் போட வேண்டியதுள்ளது. இதில் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூடுதல் தொகுதிகளை எதிர்பார்ப்பதா தெரிகிறது. இதனால் பேச்சுவார்த்தை தொடர்ந்து வருகிறது. அதுபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சிதம்பரம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 4 தனி தொகுதிகளில் 3 தொகுதிகளையும், பெரம்பலூர், மயிலாடுதுறை ஆகிய பொது தொகுதிகளில் ஒரு தொகுதியும் என மொத்தமாக 4 தொகுதிகளை கடந்த 12ஆம் தேதி நடைபெற்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் போது கேட்டதா தெரிகிறது. ஆனால் திமுகவோ கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வழங்கிய போல் 2 தொகுதிகளை கொடுக்க முன் வந்ததா தெரிகிறது. இந்த நிலையில இன்றைய தினம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்காக திமுக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டதால் கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி அண்ணா அறிவாலயத்தில் MP Thirumavalavan உள்ளிட்டோர் செல்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் நேற்றைய தினமே தொகுதி பங்கீடு, எத்தனை தொகுதி, எந்தெந்த தொகுதி என்பது குறித்து இறுதி செய்யப்பட்டு திமுக விசிக கட்சியிடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி செல்லவில்லை அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. திமுக தலைமை விசிகாவுக்கு 2 தொகுதிகளை ஒதுக்க முன் வந்ததா சொல்லப்படுது. ஆனால் விசிகாவோ 4 தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும், இல்லாவிட்டால் குறைந்தது 3 தொகுதிகளையாவது பெற வேண்டும் என முடிவு செஞ்சிருக்காங்க. இதனால தான் பேச்சுவார்த்தை தாமதமாகிறது. திமுக அழைத்த பேச்சுவார்த்தைக்கு திருமாவளவன் ஏன் செல்லவில்லை என தெரியவில்லை. ஒருவேளை எல்லா கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு பிறகு திமுக தலைமையிடம் பேசி 4 தொகுதியோ அல்லது 3 தொகுதியோ பெற்றுக்கொள்ளலாம் என்ற யோசனையில் இருப்பதாக சொல்லப்படுது. திமுக கூட்டணியில விசிக இருக்குமா அல்லது வேறு கூட்டணிக்கு மாறுமா, தொகுதி பங்கீடு சுமூகமான முறையில் நடக்குமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.